வணக்கம். வணக்கம். வணக்கம்.
எனக்கு தெரியும் நீங்க எல்லாம் யாரை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. இருந்தாலும் மாமா வருவதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு வார்த்தைகள் என்னுடைய நன்னிலம் தொகுதி மக்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல, நான் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய Naam Tamilar கட்சி வேட்பாளராக களமிறங்கியிருந்தேன். இன்னைக்கு என்னுடைய அன்பு சகோதரி கார்த்திகா அவர்கள் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார். வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக ஏந்துவோம் என்ற கொள்கை முழக்கத்தோடு இன்னைக்கு Naam Tamilar கட்சி இந்த 18வது மக்களவை தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் இது தேர்தல் திருவிழாவாக இருந்தால் Naam Tamilar கட்சிக்கு ஒரு போர்க்களமாகத்தான் இருக்கிறது. அதுல கடுமையான சமர் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பா மக்களை எல்லாத்தையும் அணிதிரட்டி அவர்களை அரசியல் படுத்தக்கூடிய வேலையில ரொம்ப தீவிரமாக Naam Tamilar கட்சி இன்னைக்கு களம் இறங்கி இருக்கிறது. அப்படி இந்த நன்னிலத்துல என்னுடைய ஒவ்வொரு அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளும் சிந்தித்து வாக்களிப்பீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எந்த வேட்பாளர் வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம். எடுத்து பார்த்து அவர்களுடைய பின்புலத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சற்று முன்னாடி எங்களுடைய வேட்பாளர் தான் இருப்பார். ஏன்னா அவ்வளவு படித்த பண்பாளராக நாங்கள் களமிறக்கி இருக்கிறோம். எதற்கு நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறத நாம நன்கு விளங்கிக்கணும். மக்களுக்கான நலத்திட்டங்களை, சட்டங்களை நாடாளுமன்றத்தில் இயற்றுவதற்காக மக்களுக்கான ஒரு பிரதிநிதியாக நாம் ஒரு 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 தேர்வினை செய்கிறோம். ஒரு மக்கள் பிரதிநிதியை தேர்வு செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புறோம், பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறோம். நமக்கான திட்டங்களை வகுப்பாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறோம். 2021ல நான் இங்க பார்த்தேன். 2024 வரைக்கும் இன்னும் என்னென்ன சிக்கல்கள், என்னென்ன பிரச்சனைகள் நன்னிலத்துல இருந்ததோ அது அப்படியே இருக்கு. யாராவது மாற்று சொல்ல முடியுமா? அதற்கு மாற்று கருத்து சொல்ல முடியுமா? எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமா? அதற்கு முடியாது. 100ல ஒருத்தவங்க சொல்லலாம், அவங்க வேற கட்சியை சார்ந்தவர்களாக வேணுமானால் இருக்கலாம். அப்படியாகத்தான் இன்னைக்கு நிலைமை இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, தேர்தலுக்கு தேர்தல் தான் நாங்க இதை செய்வோம் அதை செய்வோம் சொல்லிட்டு மற்ற அரசியல் கட்சிகள் வருவார்கள். இங்க இருக்கக்கூடிய திமுகவோ அதிமுகவோ கம்யூனிஸ்டோ இல்ல எந்த ஒரு கட்சியும் அவர்கள் பரப்புரை செய்யும் போது என்ன செய்யறாங்க? ஐயா மு க ஸ்டாலின் அவர்களாக இருந்தா அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை திட்டி பேசுவார், திட்டி பரப்புரை செய்வார். அதுவே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருந்தா ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களை திட்டி பரப்புரை செய்வாரு. அண்ணன் அண்ணாமலை அவர்களாக இருந்தா இவங்க ரெண்டு பேரையும் திட்டி பரப்புரை செய்வாங்க. ஆனால் இங்கே ஆகச்சிறந்த கொள்கைகளை முன்வைத்து பாலின சமத்துவத்தை பேசுவதற்கு, பாலியல் குற்றங்கள் செய்தால் மரண தண்டனை விதிப்போம் என்று சொல்வதற்கு, ஆகச்சிறந்த கொள்கைகளை சொல்வதற்கு ஒரே ஒரு கட்சி இந்த தமிழ்நாட்டில் இருக்குது என்றால் அது Naam Tamilar Katchi மட்டும்தான். Naam Tamilar Katchi மட்டும்தான். ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து பாருங்க. நாங்க இன்னைக்கு தேர்தல் சீர்திருத்தம் பண்ணுவோங்கிறோம், எல்லாருக்கும் அனைவருக்கும் சமமான தரமான கல்வியை வழங்குவோங்கிறோம். நீங்க நினைக்கலாம் ஏற்கனவே இங்க கல்வி வாய்ப்பெல்லாம் இருக்கே, இல்லையே. நீங்க எப்போதும் உங்களை ஒப்பிட்டு பாக்குறது யாரு கூட? நகரங்கள்ல வாழக்கூடிய மக்கள் கூட. அங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு இருக்கு, அங்க இருக்கிறவங்க நல்ல வசதி வாய்ப்போட இருக்கிறாங்க, செல்வ செழிப்போட இருக்காங்கன்னு உங்களை ஒப்பிட்டு பார்க்கிறீங்களா இல்லையா? காரணம் என்ன? நகரங்கள் எல்லாம் பிதுங்கி வழிகிறது. கிராமங்களையும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பகுதிகளையும் வளர்ச்சிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோ எண்ணமோ எது ஒன்றுமே இவர்களுக்கு இல்லை. மண்ணை சார்ந்த, வளத்தை சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கணும், அதற்கேற்ற வேலை வாய்ப்பை உருவாக்கணும், இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணுங்கிற எண்ணமோ ஒரு கனவோ எது ஒன்றுமே இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு இல்ல. காரணம், அவர்கள் வெறும் அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள். நாளைய தலைமுறையின் வாழ்வை சிந்திக்கக்கூடிய ஒரே தலைவனாக என்னருமை தாய்மாமன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார் என்பதை நீங்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும், நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். எதுக்கு இங்க நமக்கு பாஜக இந்த பாராளுமன்ற தேர்தல் ஒரு தேசிய கட்சி ஒரு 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 பிரதம மந்திரியை தேர்வு செய்வதற்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி இருக்கும்போது Naam Tamilar Katchi இங்க போட்டியிடுது, எப்படி பிரதம மந்திரியை தேர்வு செய்வோம்? முதல்ல நம்ம ஊர் பிரச்சனையை சரி செய்வோங்க, நம்ம ஊர் பிரச்சனையை சரி செய்வோம். இது தஞ்சை மண்டலம் சார்ந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர். இங்க நிறைய நெல் விவசாயங்கள் இதெல்லாம் வந்து முக்கிய பொருளாதாரமாக வைத்திருக்கக்கூடிய மண்டலமாக இருக்கிறது. அப்ப இங்க நமக்கு தண்ணீர் தேவை. தண்ணீர் தேவைன்னா காவிரியில தண்ணீர் திறந்து விடணும். காவிரியில தண்ணீர் திறந்து விடணும் அப்படின்னா யாரு கூட இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க? யாரு தண்ணீர் தரமாட்டோம்னு சொல்றாங்களோ அவங்க கூடயே கூட்டணி வச்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம கிட்ட சொல்றது என்ன? நாங்க ஆட்சிக்கு வந்தா காவிரியில இருந்து தண்ணீரை தருவோம். இது எத்தனை ஆண்டு காலம்? 1967ல இருந்து இன்ன வரைக்கும் இது 18வது மக்களவை தேர்தல். தொடர்ச்சியாக அவர்கள் திருப்பி திருப்பி சொன்ன வாக்குறுதியை தான் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. நம்ம வந்தா என்ன கேட்கணும், அவங்க வந்தா என்ன கேட்கணும்? இதெல்லாம் செய்வேன்னு சொன்னீங்களே, ஏன் இன்னும் செய்யல அப்படிங்கிற கேள்வியை நாம கேட்கணும். அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் ஏற்கனவே சொன்னதாக இருக்கும். ஏற்கனவே சொன்னேன்னு சொன்னதையே செய்யலையே, இப்ப நாங்க எதுக்கு உங்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற கேள்விய மக்களாகிய நாம் எழுப்பணும். அவர்களுக்கு ஒரு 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 இந்த மாதிரியான கேள்வி கேட்டு அவமானப்படுத்தினால்தான் அவர் யோசிப்பாங்க, ஏன் நம்ம இதை செய்யலைங்கிறத யோசிப்பாங்க. நீட்டை விளக்கும்னு சொல்லுவாங்க, நீட் எப்படி விளக்க முடியும்? நீட் எப்படி விளக்க முடியும்? முதல்ல கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு வந்தால் மட்டும்தான் நீட்டை ஒழிக்க முடியும். ஆனா ஒரு சும்மா நம்ம காதுக்கு பூ சுத்துவாங்க, நாங்க நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு காதுல பூ சுத்துவாங்க. நீட் என்பது வெறும் ஒரு தகுதி தேர்வு தான். அந்த தகுதி தேர்வுக்கு சுழிய மதிப்பெண் எடுத்தாலும் நீங்க தேர்ச்சி பெற்றவங்களா ஆயிடுறீங்க. இப்ப வரக்கூடிய இந்த மேல பிள்ளைங்க நீட் தேர்வு எழுத போறாங்க, ஜூன்ல அவங்களுக்கான ரிசல்ட். அந்த தகுதி தேர்வுல நீங்க தேர்வு எழுதுனா மட்டும் போதும், மைனஸ் மார்க் எடுத்தாதான் நீங்க ஃபெயிலு, ஆனா சுழியம் எடுத்தாலும் நீங்க பாஸ். அப்படி இருக்கக்கூடிய நீட் எதற்கு நமக்கு? எதற்கு? ஏன்னா அந்த நீட் என்கின்ற தேர்வை நடத்தக்கூடிய தனியாருக்கு வருமானம் வரணும், அவங்களுக்கு பணம் போய் சேரணும். அதற்கு உகந்தையாகத்தான் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் செயல்படுகிறார்கள். அப்ப இந்த நீட்டு சுத்தமா அறவே வேண்டாம் அப்படின்னா நமக்கான கல்வி கொள்கை என்பது நமக்கானது, நமக்கிட்ட இருக்கணும் அப்படின்னா மாநில பட்டியல்ல இருக்கணும். கல்விக் கொள்கை என்பது மாநில பட்டியலில் இருக்கணும். தண்ணீர் நமக்கு வேணும் அப்படின்னா மாநில உரிமை நம்ம கிட்ட இருக்கணும். மாநிலத்தில் தன்னாட்சி, மத்தியில் சுயாட்சி அப்படின்னு இதுவும் அத்தனை ஆண்டு காலமாக இருக்கிறது. எப்போல இருந்து தேர்தலை இந்த திமுக அதிமுக திராவிட கட்சி சந்திச்சுக்கிட்டு இருக்கோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மாநிலத்தில் தன்னாட்சி மாநிலத்தில் தன்னாட்சி மத்தியில் சுயாட்சி என்ற கோட்பாடை, கூட்டாட்சி என்கின்ற கோட்பாடை அப்போல இருந்து இப்ப வரைக்கும் வச்சிருக்காங்க. அப்போல இருந்து இப்ப வரைக்கும் வச்சிருக்காங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அவங்களால அதை பெற முடியல. ஆர்டிகிள் 161 என்னது? கவர்னருடைய பதவியை நீக்கணும். அண்ணா சொன்னார் அன்னைக்கு, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லாத ஒன்றுன்னு. இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு தேர்தல் அறிக்கையா அவர்களுடைய இதுல இருக்கு. என்ன கொஞ்சம் மாறுதல் பெற்றிருக்கு, ஆளுநருடைய பதவியின் அதிகாரத்தை குறைப்போம்னு குறைச்சிருக்கிறாங்க. என்ன அர்த்தம்? ஆட்டுக்கு தாடியை வெறும் ட்ரிம் பண்ணா போதும்னு அர்த்தம். இப்படி தொடர்ச்சியாக அவர்களுடைய திட்டங்களில, அவர்களுடைய சொல்லக்கூடிய வாக்குறுதிகளை சமரசம் செய்து கொண்டே வருவார்கள், செய்து கொண்டே வருவார்கள். இன்னைக்கு பாஜக என்னென்ன பண்ணணும்னு நினைக்குதோ அத்தனையும் செயல்முறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், அத்தனையும் செயல்முறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தாய்மாமன் சீமான் அவர்கள் தான் ஒரு மேடையில சொன்னாரு, ஏப்ரல் 19 தேர்தல் கிரகணத்தினப்போ சூரியனை பார்த்தாதான் கண்ணு கெட்டு போகும், சூரியனை பார்த்தாதான் கண்ணு கெட்ட போகும். ஆனா ஏப்ரல் 19 சூரியனுக்கு வாக்கு போட்டீங்கன்னா இந்த நாடே கெட்டு போகும்னு சொன்னாரு.
அதே மாதிரி ராணுவத்துல சேர்ந்தாதான் நாட்டை காப்பாத்த முடியும்னு இல்ல, ராணுவத்துல சேர்ந்தாதான் நாட்டை காப்பாத்த முடியும்னு இல்ல, பாஜகவுக்கு வாக்கு செலுத்தினாலே நாட்டை காப்பாத்த முடியும், பாஜகவுக்கு வாக்கு செலுத்தலனாலே நாட்டை காப்பாத்த முடியும். அப்படியாகத்தான் இன்னைக்கு நிலைமை இருக்கிறது. எதற்கு இந்த காங்கிரஸ், எதற்கு இந்த பாஜக? நம்மளை ஏமாற்றி நம்மளுடைய வரியை சுரண்டிக்கிறவங்க. எல்லாவற்றிற்கும் வரி வாங்குறாங்க, எல்லாவற்றிற்கும். பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கிற கார்வா மிட்டாயில இருந்து நம்ம இறந்து நம்ம புதைக்கப்படணும்னா அத்துணைக்கும் வரி வாங்குகிறார்கள். ஆனால் அந்த வரியை வாங்கிக் கொள்ளுகின்ற இந்த அரசு மக்களுக்கு அதை திருப்பி என்னவாக செய்கிறது, என்ன வசதிகளை செய்து கொடுக்குது? எந்த ஒரு வசதியையும் எந்த ஒரு விஷயத்தும் தரமான ஒரு விஷயமாக நம்மளுக்கு பெறணும் அப்படின்னா அதுக்கு நாம காசு கொடுக்க வேண்டியதா இருக்கு. நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கல்வி வேணும் அப்படின்னா, ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கணும் அப்படின்னா பெருமளவுல ஒரு தொகையை கொடுத்து பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துல சேர்க்க வேண்டியதா இருக்கு. ஒரு நல்ல மருத்துவ வசதி வேணும் அப்படின்னா நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், இங்கேருந்து கிளம்பி போகணும், திருவாரூருக்கு கிளம்பி போகணும், இல்ல நாகப்பட்டினத்துக்கு கிளம்பி போகணும். அப்படி மிக மிக தூரமாக தான் இருக்கு நமக்கான மருத்துவ சேவை ஃபெசிலிட்டிஸ். இங்க இயல்பாக இல்ல, எளிமையாக நமக்கு கிடைக்க பெறல. இவர்களுடைய சாதனையில இதெல்லாம் ஒன்றாக இருக்கிறது. ஏன் அப்ப நன்னிலம் இன்னும் நல்ல நிலமாக மாறல? காரணம், இவர்களுக்கே திருப்பி திருப்பி நாம வாக்கு செலுத்திட்டு இருக்கோம். மாற்றம் வேணும்னு நினைக்கிறோம், ஆனா அந்த மாற்றத்தை உருவாக்குறதுக்கான அந்த வாக்கை செலுத்தாமல் தவற விடுகிறோம். ஒண்ணுதான் நீங்க நல்லா நினைவுல வச்சுக்கணும். நம்ம ஏதாவது ஒரு எலி, நம்ம குப்பையில இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலே அந்த எலிய என்ன பண்றோம்? சாகடிக்கிறதுக்கு எலி பறி வைக்கிறோம், எலி பொறி வைக்கிறோம். அப்படி இல்லைன்னா அது ஏதாவது ஒரு விஷத்தை வச்சு அதை சாகடிக்க நினைக்கிறோம் இல்லையா? நம்ம கிச்சன்ல இருக்கிற சக்கரை டப்பால இந்த ரெண்டே ரெண்டு சக்கரை பருக்கைய எறும்பு எடுத்துட்டு போயிருச்சு அப்படின்னா நீட்டா சாக் பீஸ் வரைஞ்சு ஒட்டுமொத்த எறும்பு குடும்பத்தையே கொலை பண்றோம், சாவடிக்கிறோம். ஒரு கொசு நம்ம கிட்ட இந்த ரெண்டு சொட்டு ரத்தத்தை எடுத்துருச்சு அப்படின்னா பச்சுன்னு ஒரு போட்டு அந்த கொசுவை சாகடிக்கிறோம். ஆல் அவுட் போட்டு ஒட்டுமொத்தமா கொசுவை சாகடிக்கிறதுக்கு துடிக்கிறோம் இல்லையா? ஆனால் நாம இந்த வாக்கினை செலுத்தி ஒட்டுமொத்த தலைமுறையுடைய வாழ்க்கையையும் சிதைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து மாற்று அரசியல் கட்சிக்கு வாக்கு செலுத்தினால் மட்டும்தான் அடுத்த தலைமுறை சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும், வாழ முடியும். இன்னைக்கு மாற்று மாற்றுன்னு சொல்லிட்டு வந்த யாருமே களத்துல நிக்கல. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்னு ஒருத்தர் வந்தாரா?
ஒருத்தர் வந்தார். இன்னைக்கு யாரோட காலை பிடிச்சிட்டு இருக்காரு? யாரோட காலை பிடிச்சிட்டு இருக்காரு? டார்ச் லைட்டை தூக்கி ஓங்கி டிவிலேயே எரிஞ்சாரு. என்ன சொல்லி எரிஞ்சாரு? ஊழலை ஒழிப்போம்னு சொல்லி எரிஞ்சாரு. ஆனா இன்னைக்கு யாரு ஊழல் பெருச்சாளிகளாக இருக்கிறார்களோ, ஊழலில் கொழுத்து இருக்கிறார்களோ அவர்கள் கூடயே கூட்டணி வைத்திருக்கிறார், கூட்டணி வைத்திருக்கிறார். அடுத்தது சின்ராசுன்னு ஒருத்தர் இருந்தாரு. சூரிய வம்சத்துல சொன்னாரு, நான் எப்படி தேவயானி அவர்களை கலெக்டர் ஆக்கணும் அதே மாதிரி என் மனைவிய ராதிகா அவர்களை எம்பி ஆக்கிட்டு தான் சாவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனா அவர் யாரு கூட இருக்காரு? மொத்த கட்சியும் கொண்டு போய் பாஜக கூட இணைத்துட்டார். மொத்த கட்சியும் கொண்டு போய் இணைத்துட்டார். யாருக்கிட்டையும் கேட்கல, பொதுக்குழு செயற்குழுன்னு ஒரு குழுவையும் கூட்டல, தன்னிச்சையா முடிவெடுத்து ஒட்டுமொத்தமா கட்சியை பாஜகவோட இணைத்து கொண்டார். அதே மாதிரி ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீது எனக்கு அதிகமான மரியாதை உண்டு. இருந்தாலும் அப்போது அவரிடம் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது, ஐயா பாஜகவுக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, சுழியத்துக்கு கீழே அப்படின்னு சொன்னார். இப்போது அவர்கிட்ட போய் கேக்குறாங்க, ஐயா அன்புமணி கிட்ட போய் கேக்குறாங்க, உங்க அப்பா அப்பா சொன்னாரே பூஜ்ஜிய சுழியத்துக்கு கீழே கொடுப்பேன்னு சொன்னீங்களே, இப்ப கூட்டணி வச்சிருக்கீங்களேன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, இது கொள்கை கூட்டணி இல்ல அப்படின்னாரு. நமக்கு என்ன தோணுது? இது கொள்கை கூட்டணி இல்லை என்றால் கோடிகளுக்கான கூட்டணியா என்று கேட்க தோணுகிறது, கேட்க தோணுகிறது. இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் மாற்று மாற்று என்று சொல்லிட்டு வந்த எல்லா புதிய அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு சமரசம் அடைந்து விட்டார்கள். அவர்களுடைய தன் லாபத்திற்காக, ஒரு சில கோடிகளுக்காக ஒட்டுமொத்த மக்களின் நம்பிக்கையை, அவர்கள் மீது படைபடையாக திரண்ட ஒட்டுமொத்த மக்களின் நம்பிக்கையை அடமானம் வைத்து விட்டார்கள், அடமானம் வைத்து விட்டார்கள். இவங்களை திருப்பி திருப்பி நாம நம்பணும் அப்படின்னா நாம தான் நாசமா போவோங்கிறத நீங்க நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். பாஜக இன்னைக்கு எதுக்குமே அவசியம் இல்லை. இங்க பாஜக என்பது ஒரு அவசியமற்ற கட்சி. என்ன சொல்றாங்க? நாங்க வந்தா ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம். ஐயா மோடி அவர்களே சொல்றாரு, ஆப்கி பார் மோடி சர்க்கார் அப்படிங்கிறாரு. இது மோடி கா பரிவார் அப்படிங்கிறாரு. மோடி கா பரிவார், மோடி கா பரிவார்னா என்ன? மோடியின் குடும்பம், மோடியின் குடும்பமாம். நாம என்ன கேக்குறோம்? மோடியின் குடும்பம் தான். மணிப்பூர்ல இருந்த, மணிப்பூரில் பாதிக்கப்பட்ட அத்துணை பேரும் மோடியின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அல்ல இல்லையா? மோடியில அத்துணை மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்களே. இன்னைக்கு வரைக்கும் போராட்டமும் கலவரமும் நடக்குது. 2 பெண்கள் நிர்வாணமாக அப்படியே நடத்தி எடுத்துட்டு போனாங்களே, கூட்டிட்டு போனாங்களே, அப்ப மௌனித்து இருந்தாரே மோடி, அவங்க மோடியின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இல்லையா? சாக்ஷி மாலிக் உள்ளிட்ட அத்துணை ஒலிம்பிக் வீராங்கனைகளும் மோடியின் பரிவார் இல்லையா? மோடியின் குடும்பம் இல்லையா?
அத்தனை பேரும் அவங்களுடைய தங்க பதக்கங்களை கொண்டு போய் கங்கையில போட்டாங்களே, அவங்க கிடையாதா? அவங்க வந்து நாட்டுக்கு பாதுகாப்பு தர போறாங்களாம், தமிழ்நாட்டுல பாதுகாப்பு தர போறாங்களாம். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தலைவிரித்து ஆடுகிறது சட்டம் ஒழுங்கு. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு சின்னாபின்னமா இருக்கு ஒட்டுமொத்த நாட்டிலையும். நீங்க நாட்டை பாதுகாக்க போறீங்களா? நீங்க நாட்டை பாதுகாக்க போறீங்களா? நாங்க வந்தா மதுவை ஒழிப்போம். யார் சொல்றது? மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? அதுவும் நாங்க வந்தா மதுவுக்கு மாற்று கல்ல கொண்டு வருவோம். எங்கேயோ யாரோ சொன்ன மாதிரி இருக்குல்ல, சொன்ன மாதிரி இருக்குல்ல. என்னுடைய தாய்மாமன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டது அவ்வளவு ஆண்டு காலமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்குதான் ஒருத்தவங்க பின்னாடி வந்து பின்னூட்டத்துல போடுறான் ட்விட்டர்ல, டேய் காசு குடுக்கறதெல்லாம் கொண்டு போய் பிரசாந்த் கிஷோர் கிட்ட காப்பி அடிக்கிறதெல்லாம் எங்க அண்ணன் கிட்டயாடா அப்படின்னு கேக்குறாரு, அப்படின்னு கேக்குறாரு. அது உண்மைதான். அத்துணை விஷயங்களையும் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்துதான் காப்பி அடிக்க வேண்டிய ஒரு நிலை இன்னைக்கு இருக்கு, நிலை இருக்கு. ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அரும்பு மொட்டு மலருன்னு சொன்னது நம்ம தான். இன்னைக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. மதுவை ஒழிச்சு நாங்க கல்ல கொண்டு வருவோம்னு சொன்னோம், நாம தான். தமிழ் மொழியை வளர்ப்போம்னு சொன்னோம், இதெல்லாம் நாம சொன்னது. இவர்கள் வந்து நம்மளை பார்த்து காப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இவர்கள் தேவையில்லாத ஒரு ஆணி இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணுக்கு தேவையில்லாதவர்கள். நாட்டை பாதுகாக்குவோம்னு சொல்லுவாங்க, வளர்ச்சியை கொண்டு வருவோம்னு சொல்லுவாங்க, மதுவை விலக்குவோம்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரே ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க. RSS இயக்கம் வந்து கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் நிறைவேற போகிறது. அவர்கள் சொன்ன முக்கியமான 3 கூறுகள்ல ஒன்று என்ன தெரியுமா? ஆர்டிகல் 370, காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை நீக்குவோம் என்று சொன்னார்கள். காஷ்மீர் என்ன மாதிரியான பகுதின்னு உங்களுக்கு தெரியும். இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதி. இஸ்லாமியர்களை அச்சுறுத்தி சிறுபான்மையினர் என்ற ஒரு போர்வைக்குள் அவர்களை அடக்க வேண்டும் என்பதற்காக முழு மூச்சாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய பாஜக அரசு. பாஜக அரசு அதனை 2014 மசோதாவை கொண்டு வந்து இன்னைக்கு அதை நடைமுறையும் செய்து விட்டார்கள். எப்படி செஞ்சாங்கன்னு தெரியுமா? எப்படி செஞ்சாங்க தெரியுமா? 144 ஊரடங்கு தடை உத்தரவு, யாரும் வெளியே வர முடியாது, யாரும் வெளியே வர முடியாது. முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்த ஃபரூக் அப்துல்லா, உமர் அப்துல்லா, மெஹபூபா முஃப்தி போன்றவர்களை வீட்டு சிறைக்குள்ள அடைச்சாங்க. இன்டர்நெட் சேவையை முடக்கினார்கள், ராணுவத்தை குவித்தார்கள். அந்த ஆர்டிகல் 370, அதாவது காஷ்மீரின் தனித்துவமான அந்த தனி சட்டத்தை நீக்கினாங்க. தன்னாட்சி சுதந்திரத்தோட இருந்துச்சு காஷ்மீர். ஆனால் அதை பிடுங்கியது இந்த ஒன்றிய பாஜக அரசு. எப்படி அவர்கள் ஒடுக்குமுறையை கையாண்டு அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அப்படித்தான் ஒவ்வொரு சட்டத்தையும் மக்களுக்கு புறம்பான சட்டங்களை ஒன்றிய பாஜக கொண்டு வந்துட்டு இருக்கு.
அப்போது கூட அதை எதிர்த்து நாங்க தான் இங்க வந்து கம்பு சுத்துவோம்னு சுத்தின ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, ஜந்தர் மந்தருக்கு போறேன், ஜந்தர் மந்தருக்கு போறேன், இதை எதிர்க்க போறேன். எதை? ஆர்டிகல் 370 ஏவை எதிர்க்க போறேன்னு சொல்லி போனாரு. போனாரு, சரி போயிருப்பாரு, எதிர்த்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா போகல. மறுநாள் ஒரு திருமண விழால அவர் சொல்றாரு, நான் ஆர்டிகல் 370 எல்லாம் எதிர்க்கல, ஆனா அது கொண்டு வந்த விதத்தை தான் எதிர்த்தேன்னு சொன்னார். அதற்கு கூட எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொன்னார், கொலை பண்ணது தப்பு இல்ல, கொலை பண்ண விதம் தான் தப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு நீங்க அப்படின்னு சொன்னார். இப்போ இத கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த நாட்டிலும் இந்த மாதிரி அவர்கள் ஆளுநர்களை பயன்படுத்தி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆளுநரை வைத்து அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு சட்டங்களை திணிப்பார்கள். அதாவது India that is union, that is Bharat shall be union of states என்பதைத்தான் நம்மளுடைய அரசியல் சாசனம் சொல்லுது. பன்முகம் வாய்ந்த ஒரு நாடாக இந்தியா இருக்கிறது. பல வண்ணங்கள் கொண்டு தீட்டிய ஒரு சித்திரமாக இருக்கக்கூடிய இந்த இந்தியாவை ஒற்றை காவி வண்ணமயம் ஆக்கி சித்தாந்தத்தை உள்ளே திணித்து சட்டங்களை வளைத்து மக்களை அடிமைப்படுத்தணும், ஒடுக்க வேண்டும் என்றுதான் இவர்கள் நினைப்பார்கள். அதைத்தான் செய்வார்கள், அதைத்தான் செய்வார்கள். மூன்று முக்கிய கொள்கையில அடுத்ததா அவங்க சொன்னது என்னன்னா ராமராஜ்யம் அமைப்போம்னு. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இன்னைக்கு ராமர் கோயில் எப்படி கட்டப்பட்டதுன்னு தெரியும். அந்த தீர்ப்புக்கு யார் ஒருவரும் இப்படியான ஒரு அறிக்கையை விட்டிருக்க மாட்டார். எனதருமை தாய்மாமன் ஒருவர் மட்டும்தான் சொன்னார், இது நீதி அல்ல தீர்ப்பு மட்டும்தான் என்று குறிப்பிட்ட ஒரே ஆண்மகன் இந்த இந்திய மண்ணிலே எனதருமை தாய்மாமன் சீமான் அவர்கள் மட்டும்தான், மட்டும்தான். அதே மாதிரி UCC அடுத்த மூன்றாவது கொள்கையாக இருக்குது பொது சிவில் சட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோட். நீ என்ன உணவு சாப்பிடணும், நீ என்ன உடை உடுத்தணும், அத்துணையும் தீர்மானிப்பது ஒன்றிய அரசாம், ஒன்றிய அரசாம். யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்கள்? இந்த நாட்டையும் இந்த மண்ணையும் பிளக்குவதற்கான சக்தி இவர்களுக்கு யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? மக்களாகிய நாம் தானே. இன்னைக்கு தமிழ்நாட்டிலே ஊடுருவ பாக்குறாங்க. இந்த பொது சிவில் சட்டம் ஜார்க்கண்ட்ல கொண்டு வந்தாச்சு. அத்தை மகளையோ மாமன் மகளையோ கட்ட முடியாது. இப்படியான ஒரு கொடூரமான சட்டத்தை இன்னைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சிகளும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்க கூட ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேடையில சொன்னார், UCC கொண்டு வரும். ஐயோ மன்னிக்கணும், என்னது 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 உளப்பூர்வமா ஒரு முதலமைச்சர் இந்த மக்களுக்கு என்ன வேணும்னு தெரியாம இருக்கிறதுனாலதான் நாம எல்லாரும் இப்படி இப்படி முச்சந்தில நின்னு கத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய முதலமைச்சர் சொல்றாருங்க, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்லி பேசுறாருங்க மேடையில. அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கவங்க தப்பு தப்புன்னு சொன்னதுக்கு அப்புறம் திருத்துறாரு. அப்படி உன் மக்களுக்கு எது தேவை எது தேவை இல்ல, இந்த ஒன்றிய அரசு எதை கொண்டு வருது எதை கொண்டு வரல, எது ஒன்றுமே நம்மளுடைய முதலமைச்சருக்கு தெரியவில்லை. அப்படிப்பட்ட தலைவரைத்தான் நாம இந்த மண்ணுல வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒருவருக்கு தான் நீங்க திருப்பி திருப்பி போய் வாக்கு செலுத்துறீங்க. அப்படிப்பட்டவர்களை தான் தேர்வு செய்றீங்க. சீமான் பேசுவதற்காக உங்க கூட வரல, ஒரு மாற்று அரசியல் புரட்சியை செய்வதற்காக உங்க கூட பேசிட்டு இருக்காரு. சிறப்பா பேசிட்டாருப்பா, சூப்பரா பேசிட்டாருப்பான்னு கை தட்டிட்டு போகிறதுக்காக அவர் வரல. அவர் வரல. ஒரு சமூக சீர்திருத்தத்தை இங்க ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இங்க இருக்கிறார். இங்க இருக்கிறார். ஐயா பெ. மணியரசன் அவர்கள் தான் குறிப்பிடுவார், தான் வேறு தன் லட்சியம் வேறு என்ற எண்ணம் இல்லாத ஒரு இடத்துலதான் ஈக எண்ணம் பிறக்குதுன்னு சொல்றாரு. தான் வேறு தன் லட்சியம் வேறு என்ற பிரிவினை இல்லாத எண்ணம் தான் ஈக எண்ணத்தின் ஊற்றுன்னு சொல்றார். அப்படி தான் வேறு தன் லட்சியம் வேறு என்று நினைக்காதனால்தான் தனது 3 தலைமுறையை இந்த இனத்துக்காக பலி கொடுத்தவர் நம்மின தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். 21 வயசுல தூக்கு கயிற்ற முத்தமிட்ட பகத்சிங்கும் தான் வேறு தன் லட்சியம் வேறு என்று நினைக்கவில்லை. 27 ஆண்டுகள் சிறை கொட்டடியில் வாடிய நெல்சன் மண்டேலா தான் வேறு தன் லட்சியம் வேறு என்று எண்ணவில்லை. அப்படி தான் வேறு தன் லட்சியம் வேறு என்று எண்ணாத காரணத்தாலதான் இன்னைக்கு சற்று கூட ஓய்வு இல்லாம, சற்று கூட ஓய்வு இல்லாம ரத்தத்தை வியர்வையாக சிந்தி, ரத்தத்தை வியர்வையாக சிந்தி ஒட்டுமொத்த மக்களிடம் இரவு பகல் பாராது நெஞ்சு வெடிக்க வெடிக்க கத்தி உங்களை அரசியல் படுத்திக் கொண்டிருக்கிறார் என் அருமை தாய்மாமன் சீமான் அவர்கள். சும்மா முச்சந்தில நின்னு கத்திட்டு போறதுக்காக வரலைங்க, ஒரு மாற்றத்தை உருவாக்கணுங்கிற ஒரு வேட்கையோடு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாற்று அரசியல் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும். வாக்கு செலுத்தினா மட்டும்தான் நம்மளால மாற்றத்தை கொண்டு வர முடியும். காந்தியடிகள் என்ன சொல்றாரு? நீ எந்த மாற்றத்தை விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை உன்னிடமிருந்து துவங்கு என்கிறார். அந்த மாற்றத்தை நான் விரும்புகிறேன், என்னை சார்ந்திருக்கக்கூடிய கட்சி விரும்புகிறது. ஆனால் நீங்கள் ஒவ்வொருவரும் கூட விரும்புவீர்கள். ஆனால் அதை எப்படி ஏற்படுத்தலாம்? வாக்கு என்கின்ற இந்த மிகப்பெரிய ஆயுதம் மூலமாகத்தான் அதை ஏற்படுத்தலாம். ஒரு பட்டிமன்றத்துல பார்த்தேன், ஒரு பட்டிமன்றத்துல சாலையில ஒரு உந்துருளி வருது, ஒரு லாரி வருது. லாரியில பிரேக் இல்ல, லாரியில பிரேக் இல்ல. இப்ப ஏதாவது ஒரு இடத்துல நின்னு மோதி நிக்க செய்யணும் அந்த லாரி. சாலையில ஒரு 10 பேர் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க.
பக்கத்துலயே ஒரு விளையாட்டு திடல் இருக்கு. அந்த திடல்ல ஒரே ஒரு பிள்ளை மட்டும் விளையாண்டுகிட்டு இருக்கு. இப்ப இந்த லாரியை ஓட்டிட்டு வரவர் நினைக்கிறாரு, ஏதாவது ஒரு இடத்துல நின்னுதான் மோதி ஆகணும், யாரையாவது ஒருத்தவங்களை பலி கொடுக்கத்தான் செய்யணும், ஒண்ணு இந்த 10 பேரு, இல்லைன்னா இங்க இருக்க ஒருத்தவங்க. அப்ப என்ன நினைப்பாரு, சரி ஏன் 10 பேரை கொன்னுட்டு ஒருத்தவனை மட்டும் சாகடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரே ஒரு சிறுவன் விளையாண்டுட்டு இருந்தான்ல, அவன் மேல மோதி வாகனம் நின்றுச்சு. ஆனால் இங்க இருக்கக்கூடிய பிழை என்ன தெரியுமா? அந்த ஒற்றை சிறுவன் விளையாட்டு அரங்கத்துக்குள்ள, விளையாட்டு திடலுக்குள்ள நியாயமா எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணி விளையாண்டுட்டு இருக்கான். ஆனா இந்த 10 பிள்ளைங்க சாலையில வீதியில ஒரு ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணாம விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல் அப்படித்தான். அந்த 10 பேரும் அரசியல்வாதிகள். நம்ம கிட்ட இருந்து வரிய பிடுங்கிக்குவாங்க, நம்ம கிட்ட இருந்து உழைப்ப பிடுங்கிக்குவாங்க, நம்மளையே ஏமாத்துவாங்க. ஆனால் அவர்கள் சுகபோகமாக செல்வந்தர்களாக வாழ்வார்கள். ஆனால் அந்த ஒரு பையனா இருந்தாலும் அந்த ஒரு பையன்தான் நாம, மக்களாகிய நாம தார்மீகமா வரியை செலுத்தி உண்மையும் நேர்மையுமாக நாம இருப்போம். ஆனா நம்மள மோதிட்டு நம்மள சாகடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. இதுதான் இன்றைய நிலைமையாக இருக்கிறது, நிலைமையாக இருக்கிறது. 1967ல ஐயா காமராசர் அவர்கள் இதே தமிழ்நாட்டுல விருதுநகர்ல தோற்கிறார். தோத்த உடனே கேக்குறாங்க, ஐயா தோத்துட்டீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. ஐயா அவர்கள் சொல்லுகிறார், நானும் என்னை சார்ந்த காங்கிரஸ் கட்சியும் மாற்று அரசியலை தேர்வு செய்வது மூலியமாக, தேர்தல் மூலமாக ஜனநாயகம் காக்கப்படுகிறது, அதைத்தான் நாங்கள் போராடி பெற்றோம் என்று குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் இன்னைக்கு ஜனநாயகம் காக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறதுல எனக்கு மகிழ்ச்சி தான், நான் தோத்தாலும் அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது, மாற்று அரசியல் கட்சிக்கு வாக்கு செலுத்துறோம் என்பதுதான் இந்த ஜனநாயகத்தை காப்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு எதிராளிகளே இருக்கக்கூடாது என்று ஒட்டுமொத்தமாக ஒடுக்க நினைக்குது. நாம் தமிழர் கட்சியின் மீது எண்ணற்ற தடைகளை ஏவுகிறது, அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறோம். நம்ம கிட்ட இருந்து சின்னத்தை பறிச்சாங்க, நம்ம கிட்ட எண்ணெயை பாய்ச்சினாங்க, எல்லாவற்றையும் செய்தார்கள், எல்லாவற்றையும் செய்தார்கள். நான் என்ன சொல்றேன், எங்க கையில இருந்த சின்னத்தையா புடுங்குனீங்க? இன்னைக்கு எங்க சின்னம் இல்லாம யாருமே பரப்புரை செய்ய முடியாது. ஒவ்வொருத்தவர் கைகள்லையும் இன்னைக்கு எங்களுடைய மைக் சின்னம் இருக்கிறது. அதனால் உண்மைக்கு, நேர்மைக்கு, நல்ல தலைமைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம் என்று கூறி என்னுடைய அருமை மக்கள், நாம் தமிழர் கட்சி நன்னிலம் சார்ந்த அத்துணை உறவுகளும் நாம் தமிழர் கட்சிக்காக வாக்கு செலுத்துங்க, மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்துங்க என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.